அமெரிக்க நாட்டின் புலனாய்வு நிறுவனமான CIAவின் ஆயிரக்கணக்கான டாலர்களை அளித்த ரகசிய பூனை பற்றிய கதை உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் நண்பர்களே, கதைக்குள் செல்லலாம். 1960களின் நடுப்பகுதி அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் தங்கள் ரகசிய ஏஜென்ட்களை பயன்படுத்தி மற்றவர்களை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். அக்காலகட்டத்தில் அமெரிக்காவின் CIAவின் ஒரு குழு சோவியத் யூனியனின் ரகசியங்களை கேட்டு அறிந்து கொள்ள ஒரு புதுமையான திட்டத்தை முன்மொழிந்தது. அந்த திட்டத்தின் பெயர்தான் Acoustic Kitty. அவர்களின் அந்த புதுமையான திட்டம் பூனைகளை ரகசிய ஏஜென்ட்களாக மாற்றுவது. அதாவது அதன் காதில் ஒரு மைக்ரோஃபோனையும் அதன் தலையின் அடிப்பகுதியில் ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிட்டரையும் அதன் உடலில் ஒரு என்டனாவையும் அறுவை சிகிச்சை மூலம் பொருத்துவது. பின் அந்த பூனைகளை யாரும் பார்க்காத முறையில் சோவியத் யூனியனின் தூதரகம் மற்றும் அவர்கள் அதிகமாக நடமாடும் பார்க்குகளுக்கு அருகே அவற்றை விட்டுவிட்டு அங்கு சோவியத் யூனியனின் முக்கியஸ்தர்கள் கதைக்கும் கலந்துரையாடல்களை உற்று கேட்பது தான் அந்த வேலை திட்டத்தின் பிரதான நோக்கம். அவர்கள் இதற்காக ஆயிரக்கணக்கான டாலர்களை செலவழித்தார்கள். அதில் கிட்டி என்ற ஒரு பூனை தான் மற்ற பூனைகளை விட சிறந்த ஏஜென்டாகவும் விளங்கியது. அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளுக்கு அந்த பூனை மிகவும் விருப்பத்துக்குரிய பூனையாகவும் இருந்தது. இருந்தாலும் அதுவும் ஒரு பூனை தானே. பூனைகள் கட்டளைகளை கேட்பதில் நாயை போன்று இல்லை. அவை பசி, சோம்பல் அல்லது அங்கும் இங்கும் பறந்து திரியும் பூச்சி போன்றவற்றில் அதிகம் ஆர்வம் காட்டுமே தவிர நாம் கூறும் கட்டளைகளை செய்வதில் அவ்வளவு ஆர்வம் காட்டாது. இது ஒரு புறம் இருக்க அவர்களுடைய அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் நாளும் வந்தது. ஒரு மாலை பொழுது ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட பூனையை வாஷிங்டனில் உள்ள சோவியத் யூனியன் நாட்டுக்காரர்கள் அதிகமாக நடமாடும் ஒரு பார்க்கில் இறக்கிவிட்டார்கள். ஒரு பார்க் பெஞ்சில் அமர்ந்திருக்கும் இரண்டு பேருக்கு பக்கத்தில் போய் நிற்பது தான் அதற்கு பணிக்கப்பட்ட முதல் பணி. பூனையை குறிப்பிட்ட இடத்தில் விடுவித்ததும் அது என்ன நினைத்ததோ தெரியவில்லை. இலக்கை நோக்கி நடக்காமல் அதற்கு எதிரே காணப்பட்ட பாதையை நோக்கி வேகமாக ஓடிச் சென்றது. ஒரு சில வினாடிகளில் ஒரு காரின் டயருக்கு கீழே சிக்கி தனது உயிரையும் மாய்த்து கொண்டது. அந்த ஒரு நிகழ்வே மில்லியன் டாலர் மதிப்புள்ள Acoustic Kitty திட்டத்தை CIA கைவிட காரணமாக அமைந்தது. இந்த வரலாற்று சம்பவத்தின் மூலம் நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். முதலில், இயற்கையின் இயல்பை நம்மால் ஒரு குறிப்பிட்ட அளவுதான் மாற்றவும் முடியும். நீங்கள் எவ்வளவு மேதாவியாக இருந்தாலும் ஒரு பூனையை அதன் அடிப்படை சுயத்தை விட அதிகமாக மாற்ற முடியாது. அவ்வாறு இயற்கையை மாற்றும் போது அதனால் ஏற்படும் பாதிப்பும் பாரியதாக அமைய வாய்ப்பு உண்டு. அடுத்து, இந்த சம்பவத்தின் மூலம் நாம் சிக்கலான தீர்வுகள் எல்லாமே எப்போதும் சரியான தீர்வாகவும் அமையாது. பல சிக்கலான பிரச்சனைகளுக்கு இலகுவான நடைமுறை சாத்தியமான வழிமுறைகள் சரியான தீர்வாக அமைந்துவிடும். இந்த வரலாற்றின் மூலம் வேறு என்ன பாடத்தை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை கொமெண்ட்ஸில் கூறுங்கள் நண்பர்களே. இது மாதிரியான வேறொரு படிப்பினை மிக்க வரலாற்று தகவலுடன் மீண்டும் சந்திப்போம்.